சாஸ்திரம். ஸோ அதை பற்றின அதுக்கான விடையை கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்றேன். ஜாதகம் என்பது முழுமையானது என்று வைத்துக் கொள்ளலாம். அது இல்லாத பட்சத்தில் கைரேகை உதவும். ஆனால் கைரேகை ஜாதகம் கிரகங்களை உள்ளடக்கிய ஜாதகத்தை போன்று அவ்வளவு எல்லாவற்றையும் சொல்லாது. இது முதல் விதி. ஆனால் கைரேகை உண்டு, அங்கசாஸ்திரம் உண்டு, வாஸ்து உண்டு, எல்லாவற்றிலும் உண்மையும் உண்டு. அதே நேரத்தில் புனையப்பட்ட வேண்டாத கருத்துக்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. எது உயர்ந்ததோ எது உண்மையானதோ அதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஜோதிடம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எது சரியான ஜோதிடம் என்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இப்பொழுது நாம் ஜாதகம் பார்க்கிறோம். நீங்கள் பிறந்த நேரத்தில் கிரகங்களை வைத்து ஒரு கட்டம் போட்டு கிரகங்களை உள்ளடக்கி அவை என்னென்ன நட்சத்திரங்கள் ஏறி இருக்கின்றன, அதனுடைய பாகை என்ன என்று கணக்கு போட்டு ராசி, நவாம்சம், முக்கியமாக பாவம் அதையும் போட்டு பார்க்கிறோம். இதை முழுமையான ஒரு கணிப்பு என்று சொல்லலாம். ஒரு சிலருக்கு பிறந்த வருடம் தெரியும், மாதமும் தெரியாது, தேதியும் தெரியாது. மாதமும் தெரியாது, தேதியும் தெரியாது என்னும்போது பிறந்த நேரம் மட்டும் எப்படி தெரியும்? பிறந்த நேரத்தை சரியாக சொன்னால்தான் உங்கள் ஜாதகத்தையே சரியாக கணிக்க முடியும். 5 நிமிட வித்தியாசம் வந்தால் கூட ஒரு சிலருக்கு பலன் மாறலாம், ஒரு சிலருக்கு பலன் மாறலாம். அவர்களுக்கெல்லாம் ஒரு சகாயம் என்னென்றால் கைதான், கைரேகை. இந்த கைரேகையில் எல்லாவற்றையும் சொல்ல முடியாது, ஆனால் சொல்ல வேண்டியவைகளை சொல்லலாம். ஒருவரது ஆயுள், இந்த ஆயுள் ரேகை எந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்கிறதோ, கோடு கிழித்தார் போல் ரோடு போட்டார் போல் இருக்கிறதோ, அந்த அளவுக்கு ஆயுள் அதிகம். எண்ணெய் உள்ள அளவு தீபம் எரிவதை போல் இந்த உடலில் அந்த உயிர் எத்தனை நாள் தங்கும் என்பதை அது சொல்லும்.
பின் அங்குலாசிகள் என்று இருக்கின்றன. 3 அங்குலாசிகள், சித்தம், போகம், லௌகீகம் என்று வரும். இவைகளை வைத்து அவர் எந்த அளவுக்கு சுகமாக வாழ்வார் என்று சொல்ல முடியும். கிரக மேடுகள், குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன் மேடு, சுக்கிரமேடு. இந்த மேடுகளின் உயர்வை வைத்து அந்த கிரகங்களுக்குண்டான தன்மைகள் நன்றாக இருக்கும் என்று சொல்ல முடியும். போன முறை நாம் அந்த திருமணத்திற்கு பார்த்தோம். ஒரு நல்ல முறையை அன்று நான் சொல்லாமல் விட்டுவிட்டேன், ஞாபகம் இல்லை. நீங்கள் மற்றதையெல்லாம் பார்க்க வேண்டாம். ஆணுடைய சுக்கிரமேட்டையும் பாருங்கள், பெண்ணுடைய சுக்கிரமேட்டையும் பாருங்கள். அது பொருத்தமான நபரை 100க்கு 100 காட்டிவிடும். கொஞ்சம் பயிற்சி தேவை, அவ்வளவுதான். அந்த ஒன்று போதும். யாருக்கு குருமேடு நன்றாக உப்பலாக இருக்கிறதோ கௌரவமிக்கவர், தவறு செய்ய மாட்டார். யாருக்கு புதன்மேடு உப்பலாக இருக்கிறதோ மூளையை நன்றாக வேலை கொடுப்பார், செய்வார், புத்திசாலித்தனமாக செய்வார் என்றெல்லாம் பல்வேறு விதமாக இருக்கின்றன. அந்த கையின் நிறம் எப்படி இருக்க வேண்டும், எவ்வளோ மிருதுவாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பல கணக்குகள் இருக்கின்றன. அந்த கணக்குகளை வைத்து அன்னாரை பற்றி சொல்லலாம். கூடுதலாக நல்லவரா கெட்டவரா என்றும் சொல்லலாம். ஆயுளை சொல்லலாம். இந்த அளவு கைரேகை சொல்லலாம். அடுத்து அங்க சாஸ்திரம். அவரை பற்றி அவருக்கே தெரியாத சில உண்மைகளை கூட கண்டுபிடித்து விட முடியும். இதை நான் விளக்கமாக சொல்ல முடியாது, புரிந்து கொள்ள முடிந்த அளவுக்கு உங்களுக்கு உணர்த்த முடியாது. இருப்பினும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். இந்த இரண்டு புருவம் கூடினால் என்ன சொல்லுவாங்க?
முஸ்லீம் சொல்லுவாங்க.
கூடின புருவம் குடி கெடுக்கும்பாங்க.
ஓ, அப்படியா?
கூடிய புருவம் குடி கெடுக்கும்பாங்க. குடி கெடுக்காது, குழந்தையை கொடுக்கும். யாருக்கு இரண்டு புருவங்களும் கூடியிருந்தால் அன்னாருக்கு புத்திர பாக்கியம் அதிகம். ஒரு சிலருக்கு இந்த தாடை, இந்த தாடை இருக்கிறதே நீண்டு இருக்கும், ஒரு சிலருக்கு ஒட்டி இருக்கும். ஒட்டி இருக்க இருக்க கோழைத்தனம் அதிகம், நீண்டு இருக்க இருக்க வீரியம் வீரம் அதிகம், முயற்சி அதிகம். இது தப்பாது. காது இந்த கடைசி கீழ் மடல் எவ்வளவுக்கு அளவு கீழ் இறங்கி பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஞானம். இந்த மேல் இது இலை போல் இருந்தால் கஷ்டம், நன்றாக மடிப்புடன் இருந்தால் செல்வம். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது 100க்கு 100 தப்பாது, 100க்கு 100 தப்பாது.
அங்க சாஸ்திரம் உண்மை. ஆனால் உங்களால் அறிந்து கொள்ள முடியுமே ஒழிய யாருக்கும் விளக்கி சொல்ல முடியாது. நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டிருக்கின்றீர்கள், உங்கள் வாயிலே ஒருவர் மைசூர் பாக்கு வைக்கிறார், நீங்கள் சுவைத்து பார்த்துவிட்டு மைசூர் பாக்குன்னு சொல்வீர்கள். லட்டு வைப்பார், பார்த்துட்டு லட்டு என்று சொல்வீர்கள். அது என்ன இனிப்பு, இது என்ன இனிப்பு என்று சொல்ல முடியுமா? அந்த வித்தியாசம் அவரால் காட்ட முடியுமா? உணரத்தானே முடியும். அதுபோல் இந்த அங்க சாஸ்திரம். எனவே இதற்கு பயிற்சி தேவை. தேவைப்படும் பயிற்சிக்கு முன் உங்களுக்கு ஒரு ஆவலை ஏற்படுத்த இப்பொழுது நான் சொன்ன கருத்துக்கள் உதவும். அடுத்து எண் கணிதம். இன்று பரவலாக எல்லோரிடமும் பிரசித்தி பெற்றது எண் கணிதம். எண் கணிதத்திற்கு நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன், 25 மார்க்கு தான் கொடுப்பேன் என்று. ஏனென்றால் அதில் சில கேள்விகள் விடை சொல்ல யாராலும் முடியாத கேள்விகளே இருக்கின்றன. குறிப்பாக 24 மணி நேரத்துக்கு ஒன்று தான். 10ஆம் தேதி பிறந்தார், அந்த 10ஆம் தேதி முழுமையும் அந்த ஒன்று தான், அதற்கு மேல் கிடையவே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா, 5 நிமிட வித்தியாசத்தில் பிறந்த குழந்தைகளுக்கே பலன் மாறுகிறது, வாழ்க்கையே மாறுகிறது. 5 நிமிஷம்தான், அதற்கே பலன் மாறுகிறது. 24 மணி நேரத்துக்கும் ஒரே பலனை எப்படி சொல்ல இயலும்? ஆனாலும் அது சில நன்மைகளை செய்கிறது. நீங்கள் இந்த 8ஆம் தேதி இதையெல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், 4ஆம் தேதி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அதனுடைய உண்மை புரியும். அதே நேரத்தில் 4, 13ஆம் தேதி பெரிய வித்தியாசம் இருக்கிறது. 22ஆம் தேதி பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் இந்த வித்தியாசங்கள் எல்லாம் பெருமளவு பாதிப்பையோ உயர்வையோ கொடுக்காது. இதுதான் முக்கியம். இது எண் கணிதம். எண் கணிதத்தை பற்றி பிரிதொரு சமயம் விரிவாக பேசுவோம். இது எண் கணிதம். வாஸ்து. வாஸ்து என்றால் வசிக்கத் தகுந்த இடம் வாஸ்து. அதனுடைய மைய விஷயமே, கருத்தே மிக மிக எளிதானது. பூமி சுற்றுகின்றது, கிழக்கு நோக்கி நாம் வேகமாக போகிறோம். அதனால தானே இரவு பகல் உண்டாகிறது. கிழக்கு நோக்கி வேகமாக ஒரு உருளை செல்லும் போது ஒரு பள்ளத்தை நோக்கி நாம் விரைவாக செல்லுகின்றோம்.
அப்படி போகும்போது தலையை முன்னுக்கு கொண்டு போனால் விழுந்து விடுவோம், பாரத்தை பின்னே வைத்தால் விழமாட்டோம். கிழக்கு தாழ்ந்து மேற்கு உயர்ந்து பாரம் அதிகமாக இருக்க வேண்டும். வாஸ்துவின் முதல் சூத்திரம் இதுதான். யாராவது மறுக்க முடியுமா? இது இல்லை, தேவை இல்லை என்று சொல்லத்தான் முடியுமா? யாராலும் சொல்ல முடியாது. அங்கே கொடுக்கப்பட்ட விதிகள் அத்தனையும் பார்த்தால் ஒன்றை நமக்கு நிச்சயமாக சொல்கின்றன. நம்முடைய ஆரோக்கியம், மென்டல் மைண்ட், இந்த இரண்டைத்தான் பேசுகின்றன. கிரகங்களைப் போல் விதியை பேசவில்லை, ஆனால் ஆரோக்கியம், மைண்ட், இந்த இரண்டையும் பேசுகின்றன. இந்த இரண்டும் நம்மை பல்வேறு நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் காரணமாக அமைகின்றன. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர மக்கள் உயர்வார்கள், மக்கள் உயர மன்னன் உயர்வார். ஒரு சங்கிலி தொடர்போல் வரப்புயர மன்னன் உயர்வான். அதுபோல் உடல்நலக் குறைவென்றால் சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம் என்றால் செயல்படாமல் இருத்தல், செயல்படாது இருந்தால் வருமான குறைவு, வருமான குறைவு என்றால் வறுமை, வறுமை என்றால் வேண்டாத சிந்தனை அடுத்தடுத்து வரும் அல்லவா? இதனால் பாதிப்பு ஏற்படும் அல்லவா? எனவே வாஸ்துவும் அவசியம்தான். அவசியம் இல்லாத ஒன்று இல்லை. ஆனால் அந்த அவசியங்களுக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் அதிகமாக கொடுக்கிறோம், அதுதான் தவறு. ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், குறிப்பிடுகிறேன். ஒருவருடைய வீடு வாஸ்து கெட்டிருக்கிறது, ஜாதகம் நன்றாக இருக்கிறது. எப்படி இருப்பார்? நன்றாகத்தான் இருப்பார். சில சில உபாதைகள், மருத்துவ செலவு வரலாம், எல்லோருக்கும் தான் வருகிறது. ஒருவருக்கு வாஸ்துப்படி வீடு மிக மிக நன்றாக இருக்கிறது, ஆனால் ஜாதகம் சரியில்லை. எப்படி இருப்பார்? வறுமையில் உழல்வார். இதில் மாற்றே கிடையாது. இது எந்த அளவுக்கு நமக்கு உதவும் என்பதை நாம் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்திற்கு, தெளிவான ஒரு சிந்தனைக்கு வாஸ்து உதவும், யோகத்தை கொடுக்காது. அன்பர்களே, எது எது எதை எதை எந்த அளவு செய்யும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் முதலில். அப்படி பார்க்கும்போது எதுவுமே தேவையில்லாதது என்று இல்லை.
ஆனால் தேவைக்கு அதிகமாக நாம் போட்டுக்கொள்கின்றோமே ஒரு கணக்கு, அது தவறு. ஆனால் எல்லாம் தேவைதான். நீ சொன்னபடிமா கைரேகை முக்கியம்தான், எண்கணிதம் முக்கியம்தான், வாஸ்து முக்கியம்தான், அங்கசாஸ்திரமும் முக்கியம்தான். எல்லா முக்கியத்தையும் விட ஜாதகம் மிக மிக முக்கியம்.
அதான் மூலஸ்தானமே ஜாதகம் தான் சொல்கிறீங்க.
ஆமாம்மா, அது மிஞ்சி எதுவுமே இல்லைம்மா. ஜாதகம்தாம்மா உன்னுடைய வருங்கால நிகழ்காலம் எல்லாவற்றையும் சொல்லி உன்னை சரியான ஒரு வழிகாட்டி எதுன்னு சொன்னால் ஜாதகம்தான். இந்த ஜாதகத்தை விட்டால் வேறு ஒன்றுமே கிடையாது.
ஐயா, ஒன்றே ஒன்று, இப்போது ஜாதகம் கரெக்டு தான். அது வந்து இப்போது அதாவது இப்போ ஃபேமிலியோட, இப்போ அப்பா அம்மா குழந்தைகள் இந்த மாதிரி வரும்போது ஜாதகம் அது அவங்களுக்கு தெரியும். இப்போ ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஜாதகம் எப்படி? இப்போ அவங்க இப்போ அந்த மாதிரி குழந்தைகள் அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் எப்படி?
என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. இது வந்து ஜோதிடர்கள்லாம் வந்து தெய்வ பிறப்போ அல்லது சாமி வந்து அதை வந்து சொல்கிறது அதெல்லாம் கிடையாது. கணிதம். இந்த நேரத்தில் பிறந்தால் லக்கணம் இதுவாக வரும், இந்த டிகிரி தான் இருக்கும், இந்த கிரகம் இந்த வீட்டில் இருக்குது, இந்த வீட்டில் தான் இப்படி தான். இது ஒரு கணிதம். இதை போட முடியலன்னா பலன் சொல்ல முடியாது. வெரி சின்ன விஷயமா அது. அது இதை தான் சொல்ல முடியும். ரைட்.
ஓகேங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்கய்யா. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய பிரிவுகள் இருக்குது. ஆனால் அந்த பிரிவுகள் வந்து நல்லதா கெட்டதா, எது மூலஸ்தானம், எது வந்து ஃபஸ்ட்டு அந்த மூலஸ்தானம்னு சொல்லுவாங்கல்ல, எது ரொம்ப முக்கியன்றது நிறைய பேருக்கு புரியாமல் இருந்திருக்கும். இந்த வீடியோவில் கண்டிப்பாக அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி கண்டிப்பாக அடுத்த வீடியோக்களை நம்ம அடுத்து சந்திக்கலாம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கேள்விகள், இல்லை உங்களுக்கும் ஒரு சில கேள்விகள் இருக்கும், அதையும் எங்கள் கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நாங்கள் அதை வீடியோ மூலியமாக தெரிவிக்கிறோம். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி, வணக்கம். மறக்காமல்
விதியை மதி அங்கே இது ready, 1 2 3 action.
விதியே மதி விதியே மதி சேனலை மறக்காம விதியே மதியாகும்.
விதியே மதியாகும். Ready, 1 2 3 start.
விதியே மதியாகும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Okay sir, நீங்க நன்றி, வணக்கம் நேயர்களே, நன்றி, வணக்கம்.
விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களே, நன்றி, வணக்கம்.